இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். இது வந்து பார்ட் டூங்க. பார்ட் ஒன்று வந்து நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு. பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க அப்படி தாங்க சொல்லணும். அப்போ தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரியும். இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா அழகர் இருக்கார்ல, அழகர் அழகர் வந்து பஞ்சாயத்தை கூட்டி ஆண்டாளுக்கு வந்து ஒரு முடிவு கட்டிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஊரில் உள்ள பொதுமக்கள், கொஞ்சம் பெரியவங்க எல்லாருமே வந்து நம்ம ஆண்டாள் அவங்க வீட்டில் கூடியிருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அந்த ஊர் பெரியவங்கெல்லாம் சொல்கிறாங்க, ஏன்பா தர்மலிங்கம் உனக்கு தெரியாததெல்லாம் ஒன்றுமே கிடையாது, இந்த பொண்ணுக்கு அடுத்து இன்னொரு பொண்ணை வேற வச்சுருக்க, அந்த அந்த பொண்ணோட வாழ்க்கையும் பார்க்கணும்ல, அதுக்காக கொஞ்சம் சேர்த்து வாழுப்பா அவனை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க அவனெல்லாம் சேர்த்து வாழ முடியாது, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்பா இங்கே பாருப்பா, இந்த ஊர் பஞ்சாயத்து கூடிடுச்சுன்னா ஊரில் உள்ளவங்கள பேச்சை வந்து நீ கேட்டுத்தான் ஆகணும் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே தர்மலிங்கம் வந்து வேறு வழி இல்லை, சரி சொல்லுங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அந்த பையன் வந்து உங்கள் பொண்ணை வந்து விரும்புகிறான். அது மட்டும் இல்லாமல் உன் பொண்ணு பண்ண தப்புக்கு வந்து அந்த பையன் வந்து இப்போ தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கான். இப்போ அந்த பையன் என்ன சொல்கிறான்னா, எனக்கு வந்து அந்த பொண்ணை விட்டு போக முடியாது, நான் வந்து சேர்ந்து வாழ போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். நீ தான்ப்பா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும், இந்த பொண்ணோட வாழ்க்கையும் பார்க்கணும், அடுத்து இன்னொரு பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணோட வாழ்க்கையும் நீ பார்த்து தான் ஆகணும், அதனால் நாங்கள் சொல்கிறத கேளு அப்படிங்கிற மாதிரி வந்து ஊர் பெரியவங்கெல்லாம் அட்வைஸ் பண்ணுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே தர்மலிங்கம் வேறு வழி இல்லாமல் சரிங்க என்னமோ பண்ணி தொலைகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து எந்திரிச்சு போயிடுறாங்க. உடனே வந்து அந்த ஊர் பெரியவங்கெல்லாம் புலம்பிக்கிட்டே கிளம்பி போகிறாங்க. ஊரில் பெரிய ஆள் இவனுக்கே அறிவு இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவங்கெல்லாம் புலம்பிட்டு போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ஆண்டாள் வந்து ஒரு ஒரு கோவத்தில் போய் உட்காடுறாங்க. என்ன இவன் நம்ம விரட்டி விட்டுலான்னு பார்த்தா இப்போ பார்த்தோம்னா அவன் என் கூட தான் சேர்ந்து வாழ்வேன்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடியும் சொல்லி பஞ்சாயத்தை கூட்டிட்டானே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கோவத்திலே இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து பாரதி வராங்க. ஏய் என்னடி ஒரு மாதிரி கவலையாக இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும், இல்லடி இந்த அழகரை ஃபஸ்ட்டு அனுப்பிவிடணும், நான் ஃபஸ்ட்டு இவனை எப்படியாவது வந்து தொந்தரவு பண்ணி அனுப்பி விட்டுடலான்னு பார்த்தேன், ஃபஸ்ட்டு நான் தாண்டி இவனுக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருந்தேன், இப்போ பார்த்தா அவன் பண்ணுறதை பார்த்தா எனக்கு பெரிய தொந்தரவாக இருக்குடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடி உனக்கு பிரச்சனை, அவர் தான் உங்களை சேர்ந்து வாழ்கிறேன்னு சொல்கிறாருல, பிறகு என்ன உனக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. எனக்கு அதுதான் பிரச்சனை, எனக்கு வந்து அவன் கூட சேர்ந்து வாழவே பிடிக்கல, அவனை இப்போயே போக சொல்லு, அவன் கேட்ட அந்த விடுதலை பத்திரத்தில் வந்து நான் கையெழுத்து போட்டு கொடுத்துறேன், தயவுசெய்து அதை வாங்கிட்டு என் கண் காணாத இடத்துக்கு எங்கேயாவது என் கண் முன்னாடி நிற்க வேண்டாம்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் என்னடி அவரை பார்த்தா நல்லவர் மாதிரி தெரியுது, அது மட்டும் இல்லாமல் அவர் அவங்க கூட வாழணும்னு ஆசைப்பட்றாருடி, சேர்ந்து வாழுடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னாலலாம் வாழ முடியாது, இங்கே பாரு அவனை எனக்கு சுத்தமாக பிடிக்கலை, அவனை டார்ச்சர் பண்ணுறதுக்கு தான் நான் வந்து கல்யாணமே பண்ணேன், இப்போ பார்த்துக்கிட்டோம்னா அவங்க கூட சேர்ந்து வாழ்கிற சூழ்நிலை வருது, இதெல்லாம் சரியாக வராது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, என்ன இருந்தாலும் அவர் தான் உனக்கு புருஷன், நீ என்ன வாழ்க்கை என்ன ஈஸின்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் பாரதி எனக்கு இவ்வளோ அட்வைஸ் பண்ணுறியே, நீ மட்டும் ஏன் அந்த அட்வைஸ் எடுத்துக்கிற மாட்டேக்க, உனக்கும் வாழ்க்கை இருக்குல்ல, நீயும் அவர் கூட சேர்ந்து வாழ மாட்டேக்க, எனக்கு மட்டும் சேர்ந்து வாழு சேர்ந்து வாழுன்னு சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பாரதி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு என்னோடய பிரச்சனை வேறு உன்னோட பிரச்சனை வேறு, அதையும் இதையும் வந்து நீ எப்பயுமே கம்பேர் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னாலலாம் அவங்களோட சேர்ந்து வாழ முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க. ஏய் நான் அவன்கிட்ட ஒன்று சொல்லட்டுமா, இவத்த ஒரு மாதம் முடிஞ்சிச்சு உங்கள் கல்யாணம் முடிஞ்சு, இன்னும் ஒரு ஒரு மாதம் மட்டும் பொறுத்துக்கோ, அதுக்கடுத்து வந்து நீ அவரை வந்து பிடிக்கலை எனக்கு இவர் வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நானே அவர்கிட்ட பேசி வந்து அனுப்பி வைக்கிறேன் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இன்னும் ஒரு மாதமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க ஆண்டாள். ஆமாம், ஒரு மாதம் வந்து நீ அவரை தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருந்தல, இன்னும் ஒரு மாதம் எனக்காக சேர்ந்து இருந்து பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, ஆனால் இன்னும் ஒரு மாதத்தில் வந்து நான் திருப்பி வந்து இதே பதிலை தான் சொல்லுவேன், அவரை அனுப்பி வையின்ட்டு நீ அனுப்பி வச்சிடணும் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, நீ ஒரு மாதம் கழித்து வந்து சொல்லு, அப்போ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாரதியை வந்து ஆண்டாளை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. அடுத்து பார்த்தா நம்ம அழகர் இருக்கார்ல, அழகர் வீட்டுக்கு வெளியில் போகிறாரு. கார் பார்த்தா காரில் வேறு ஒரு டிரைவர் வந்து காரை தொடச்சிக்கிட்டு இருக்கான். ஐயோ யார் யார் நீ, என் காரை வந்து நீ தொடச்சிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து சண்டையை போடுறாரு. ஹலோ சார், என்னை புதுசாக வேலைக்கு எடுத்திருக்காங்க, நான் தான் தொடப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது புதுசாக வேலைக்கு வந்திருக்கியா, இங்கே பாரு இது என் மாமா காரு, நான் தான் இங்கே டிரைவரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நம்ம அழகர் சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துக்கு வந்து தர்மலிங்கம் வந்து வராரு. யோ என்னையா பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனே அந்த டிரைவர் வந்து சொல்கிறாரு, சார் பாருங்கள் சார், நீங்கள் தானே சார் என்னை டிரைவராக போட்டீங்க, இவன் என்னடானா நான் தான் டிரைவரு அப்படிங்கிற மாதிரி சண்டைக்கு வரான் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும், ஏய் ஆண்டாளு இங்கே வா, உன் புருஷனை ஒழுங்காக கூட்டு போயிரு, அவனை வேலையை விட்டு நான் தூக்கிட்டேன், அவனெல்லாம் இன்னும் எனக்கு தேவை கிடையாது, பஞ்சாயத்து முன்னாடி என்னை கூப்பிட்டு எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தினால அவனுக்கு என்ன இன்னும் வேலை தரப்போகிறேன், வெளியில் போய் வேலை செஞ்சு பொழைச்சி உனக்கு கஞ்சி ஊற்ற சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அந்த இடத்துல வந்து ஆண்டாள் வந்து பயங்கரமாக கோவப்பட்டுறாங்க. ஏங்க இங்கே வாங்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வந்து இவரை கூட்டு போயிடுறாங்க. யாரை, நம்ம அழகரை கூட்டு போயிடுறாங்க. அழகரை கூட்டு போன உடனே, என்னடி உன் புருஷன் எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான், சாரி உங்கள் அப்பா எப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு, என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரு, வேலைக்கு எடுக்காரு, திடீர்னு வேலைக்கு வேண்டாம் போன்னு சொல்கிறாரு, என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, நீங்கள் வந்து பஞ்சாயத்தில் வந்து அவர் கூப்பிட்டு அசிங்கப்படுத்துனீங்கல்ல, அதனால் அவர் க கோவப்பட்டார் போல், உங்களை வெளியில் போய் வேலை வேலை பார்க்க சொல்கிறாரு. எனக்கு வெளியில் போய் வேலை பாரு, நீ பஞ்சாயத்தை கூப்பிட்டு எனக்கு நீ தான் வேணும்னு சொன்னேல, ஒழுங்காக போய் வெளியில் வேலை செஞ்சு எனக்கு மூணு வேளை சாப்பாடு போடு, இல்லைன்னா நான் எல்லாத்தையும் அதே மாதிரி பஞ்சாயத்தை கூப்பிட்டு இவனால் எனக்கு சோறு எதுவும் போட முடியல, அதனால் வந்து எனக்கு இவனை இவனை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி போகுதா, சரி விடுறி, உனக்கு மூட்டை தூக்கியாது நான் வந்து மூணு வேளை கஞ்சி ஊற்றுவேண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துல வந்து அழகர் வந்து சபதம் விட்டு போய் ரூமுக்குள்ளே தனியாக உட்காந்துருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல, ஆண்டாளோட அம்மாவும் அவங்க பாட்டியும் வராங்க. தம்பி என்ன தம்பி இங்கே உட்காந்துருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவர் கொஞ்சம் சேடாக தான் உட்காந்துருக்காரு. இல்லைம்மா ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோடனேயும், இல்லை நீங்கள் வந்து கவலையாக இருக்கீங்க எனக்கு தெரியுது, இந்தாங்க இதை ஓப்பன் பண்ணி பாருங்கன்னு தெரிஞ்சோடனே திறந்து பார்த்தா ஒரு பெரிய நகை இருக்குது. நகையை பார்த்தோடனே ஷாக் ஆகிடுறாங்க. இது எதுக்கு அத்தை இந்த நகை அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, இல்லை தம்பி என் புருஷனும் என் பொண்ணும் தான் அவங்கள புரிஞ்சிக்கலை, முன்கோவக்காரங்க எனக்கு தெரியுது, ஆனால் அவங்க வந்து உங்களை புரிஞ்சுக்கல, உங்களை பற்றி எனக்கு தான் நல்லா தெரியும், ஆயிரம் இருந்தாலும் அன்றைக்கே நீங்கள் வந்து ஆண்டாளை வேண்டான்னு சொல்லிவிட்டு கை கழுவி விட்டு போயிருக்கலாம், ஆனால் இவ்வளோ நாள் இருக்கும்போதே தெரிஞ்சு போச்சு உங்களோட குணம், இது என்னோடய நகை தான், இனி இதை நீங்கள் வச்சுக்கிட்டு எந்த பிஸ்னஸ்னாலும் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க கையில் அந்த நகையை கொடுத்துட்றாங்க. அதை பார்த்துட்டு கண் கலங்கி போய் நின்றுக்கிட்டு இருக்காரு அழகர். அதோட பார்த்தீங்கன்னா அந்த பார்ட் டூ வந்து முடிச்சிடுறாங்க.